Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி முருங்கைக்கீரை வச்சு ஒரு சூப் வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் பாசி பருப்பை ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் ஒரு 2 விசில் வச்சு சிம்மில் 5 நிமிஷம் வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா கரைஞ்சிருச்சு. ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை நல்லா அலசி வச்சுருக்கேன். அதுக்கு நல்லா பெரிய தக்காளி 2, ஒரு பெரிய வெங்காயம், 2 பூண்டு பல், கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். நீங்கள் கருவேப்பிலை வேணுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணாம். இந்த குக்கரில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு 10 மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் உளுந்து, 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, ஒரு கல்பாசி, ஒரு இலை எல்லாம் போட்டுக்குவோம். காஞ்சிருச்சு. போட்டுட்டு வதக்கிக்குவோம். அந்த வரேன் கொஞ்சம் காயட்டும். வெடிக்கும், கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. அது பொரியுது. உளுந்து செவக்கட்டும். அப்புறம் இந்த வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, தக்காளி எல்லாம் போட்டுக்கணும். கொஞ்சம் செவக்கட்டும். அப்போ தான் சூப்பு வாசமாக இருக்கும். இந்த பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கு வேண்டிய உப்பை போட்டுடலாம். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்குவோம். தக்காளி கரையணும். இந்த எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இல்லை அந்த கரைஞ்சிருச்சு. இப்போ நான் அந்த கீரையை போட்டுக்கிறேன். முருங்கைக்கீரை ரொம்ப நல்லது. சீக்கிரமாக இம்யூனிட்டி பவர் கூடும். அந்த இது கம்மியாக இருக்கிறவங்க கூட அடிக்கடி வாரம் 2 தடவை இரும்பு சத்து கம்மியாக இருக்கிறவங்க ஹீமோகுளோபின் லெவல் சீக்கிரமாக ஏறும். சட்டுன்னு 2 தடவை கூட்டு பொரியல், சாம்பார் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இல்லை சூப்பாகவும் சாப்பிட்லாம். சூப்பு வாரம் 2 தடவை எடுத்துக்கலாம். வதங்கிடுச்சு. நான் பருப்பு வேக வைக்கையில் மஞ்சள் பொடி போடலை. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். அதுக்கே நல்லாயிருக்கும். இந்த பருப்பையும் தூக்கி ஊற்றி வேணுங்கிற தண்ணி ஊற்றிக்கலாம். கரைஞ்சிருச்சு, ரொம்ப கரையலை. இதோட ஒரு 3-4 சத்தம் வச்சா இந்த கீரையும் வந்து பருப்பு வந்துடும். இந்த அரை வேக்காடு மாதிரி.
ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவோம், 2 பேருக்கு அளவாக. சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், பிடிக்கும்னா சாதத்துக்கு போட்டு. நீங்கள் ஒரு பச்சை மிளகா வேணால் போட்டுக்கோங்க. நான் மிளகுத்தூள் தான் போட போகிறேன். கடைசியாக இறக்கிட்டு உப்பு போதுமான்னு பார்த்துட்டு மிளகுத்தூள் தான் போட்டு போகிறேன். மிளகுத்தூளும் கொத்தமல்லியும் போட்டால் ரெடி ஆயிடும். நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். பாருங்கள், உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக பத்தலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். லைட்டாக போட்டுக்குவோம். கடைசியாக ஒரு 1/4 டம்ளர் பால் ஊற்றணும். போட்டேன். ஒரு 4 விசில் வச்சு பாருங்கள், முருங்கைக்கீரை சூப்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்குவோம். இந்த காம்பு தான் இருக்குது. ஒரு 1/4 டம்ளர் பால் ஊற்றிக்கிறேன். ஒரு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. கீரையோட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு பவுலில் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். உப்பு போதும்னா பார்த்து போட்டுக்கோங்க. 2 கப்பில் எடுத்துக்குவோம். வெங்காயம் தக்காளி எல்லாத்தோடையுமே சாப்பிட்லாம். சாதத்துக்கும் ஊற்றிக்கலாம். பாருங்கள், 2 ஸ்பூன் போட்டு.